நீங்க தனித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து முதல்ல நீங்க வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். இது நம்முடைய அனுபவம். அந்த வாக்குத்தத்தம் வந்துருச்சினாலே உடனே உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துடணும். எந்த காரியமும் இனி என்னை அசைக்காது, இந்த ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும். ஆமென். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில கூட அசைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சில பிரச்சனைகள் வந்த பொழுது நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். பயப்படாதே, நான் உனக்கு துணைன்னு இருக்கிறேன். ஆமென். அந்த வார்த்தை வந்த உடனே நான் அதை பிடித்து கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணினேன். அதே மாதிரி அந்த பிரச்சனையிலிருந்து அழகாக என்னை வெளியே கொண்டு வந்தார். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தம் கிடைச்சிருச்சுனாலே உடனே நீங்க தீர்மானம் பண்ணிருங்க, ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்து விட்டார், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். ஆமென், செய்வார். ஹல்லேலூயா.